தனுசு ராசி நேயர்கள் இந்த ஆண்டு வந்து நம்பிக்கை வந்துட்டு ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஆண்டு தான். அதாவது அவங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். அதே மாதிரி அவங்க தலை நிமிர்ந்து நடக்க வேண்டிய சூழல்கள்லாம் இந்த ஆண்டில் ஏற்படும். ஆனால் ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, தலகணம் மட்டும் தவிர்த்துட்டு கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக நடந்துக்கிறணும். ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் பேர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தலகணத்தை கொடுக்குற மாதிரி சூழல்களை கொடுக்கும். இருந்தாலும் நம்ம அதை தவிர்த்துக்கிறது மிகவும் அவசியம். உங்கள் முன்னேற்றத்துக்கு வந்து நல்ல வழிகள் கிடைக்கும். அதே மாதிரி நிறையா நபர்களுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி செய்கிற வேலையில் வந்து உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இணக்கமும் இனிமையும் நல்லா ஏற்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஒரு குதூகலமான ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஆண்டு. சுபகாரியங்கள் இந்த ஆண்டு அதிகமாக உங்கள் வீடுகளில் வந்து குடிபுக போகுது. அதே மாதிரி உறவுகள், சொந்த பந்தங்களுடைய சேர்க்கைகளும் அதிகமாகும். ஒன்றே ஒன்று என்னென்னா, அவங்களுடைய பழகும் போதும் பேசும்போதும் பேச்சுக்களை கொஞ்சம் அளவோடு பேசுகிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கிறதுக்கு இந்த ஆண்டில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூத்த சகோதரரோ சகோதரியோ இல்லை மூத்த நபர்களுடன் நீங்கள் பழகும்போது அவர்களுக்கு மரியாதை கொடுத்து பழகிக்கங்க. யாரையும் உதாசீனப்படுத்தி பழகாதீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணங்கள் வந்து கூடுறதுக்கும் மேலே சத்தங்கள் கேட்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டில். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வங்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து புது வரவுகள் கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. லாபமும் நல்லா பெருகக்கூடிய ஆண்டு. அதே மாதிரி தொழில் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் வழக்குகள் போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க தொழிலதிபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு நல்ல ஒரு வளர்ச்சி அடைவாங்க. அந்தந்த நாட்டுக்குரிய விதிமுறைகளை மட்டும் கரெக்டாக கடைபிடிச்சிக்கிட்டு அவங்க அந்த தொழிலை பண்ணாங்கன்னா பெரிய வளர்ச்சி அடைவாங்க. எந்த ஒரு புதிய தொழிலையும் இந்த ஆண்டில் வந்து துவங்க வேண்டாம். இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் கவனம் செலுத்துங்க. அதிலே உங்களுக்கு போதிய லாபங்கள் கிடைக்கும். அரசியல் சார்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு கோபத்தை வந்து அறவே ஒழிக்கணும். அவங்க இதுவரை யாரையும் பார்த்து டக்குன்னு வந்து தேவையில்லாத கோபங்களோ இல்லை ஏதாவது முணுமுணுப்போ இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையற்ற ஒரு சொல்லுக்கு ஆளாகாமல் இருப்பாங்க. அதேமாதிரி ஒரு சிலருக்கு வந்து மேலிடத்துலேருந்து ஆதரவு கிடைக்கும். பதவி சின்னதாக உயரக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு பொறுப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக அந்த ஆண்டு வேலை செய்யணும். மிக மிக கவனமாக இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த வேலையில் வந்து எந்த சிக்கல்களும் இருக்காது. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு மதிப்பு கூடுறதுக்கும் அதே சமயத்தில் ஒரு மறைமுகமான அவங்களுக்கு எதிரிகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனம். அரசியல்வாதிகளும் சரி, அரசு துறையில் வேலை செய்கிறவங்களும் கவனமாகவே இந்த ஆண்டை கடந்து வாங்க. அடுத்த ஆண்டு வரையும் கொஞ்சம் நிதானமாகவும் இருங்க. அதேமாதிரி மாணவர்கள் ரொம்ப கெட்ட பழக்க வழக்கங்கள் வச்சுருக்க நண்பர்களுடையெல்லாம் சாவகாசத்தை குறைச்சிக்கிறணும் இந்த ஆண்டு. ஏன்னா தீய பழக்க வழக்கங்களால் தேவையற்ற பிரச்சனைகள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறதுக்கான அமைப்புகளை கொண்டு வந்து சேர்த்து விட்டுரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் மனசை தேவையில்லாமல் அலைய விடாதீங்க, ஒருநிலைப்படுத்துங்க, ரொம்ப அவசியம். காலையில் எந்திரிச்சு படிக்க வேண்டிய பாடத்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மற்ற எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அதே மாதிரி கலை சார்ந்தவங்க, கலைத்துறையினரை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் இந்த ஆண்டு. அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கைகூடி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு 2024 அவங்களுடைய கனவுகள் பூரா நிறைவேறக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள்களும் பொருளாதாரமும் வந்து சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த ஆண்டு. அதே மாதிரி அவங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் வந்து பெருகக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி அவங்க அவங்களுடைய குழந்தைகளெல்லாம் இவங்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஆண்டு. அதனால் வந்து பெண்களை பொறுத்த மட்டும் எந்த கவலையும் வேண்டாம். இந்த ஆண்டை வந்து நீங்கள் மகிழ்ச்சியாகவே கொண்டு செல்லலாம். அதே மாதிரி உடல் உபாதைகள் அப்படின்னு வரும் அப்படின்னீங்கன்னா பல்லு சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, பாதம் சம்மந்தப்பட்டது, கழுத்து சம்மந்தப்பட்டது, தோல் ஸ்கின்னு சம்மந்தப்பட்டது, இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா உடனே ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிங்க. மற்றபடி பெருசாக உங்களுக்கு எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பட்டீஸ்வரம்ன்ற ஊரில் சென்று போய் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. இல்லை உங்களுக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வந்துட்டு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கவங்க அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் கனக புஷ்பராகம்ன்ற ராசிக்கல்லை வந்துட்டு மோதிரமாக செஞ்சு அணியலாம். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் அணியணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இடது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் அணியணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கல் போடையில் அவங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 10% 20% அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து மாற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வெற்றிக்காக நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிருப்போம். ஆனா அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. கேபிஜேக்கு கிளம்பி வாங்க. உங்க ஜாதகத்துக்கு பொருத்தமான அதிர்ஷ்ட ரத்தனத்தை வாங்கி உங்க விரல்ல அணிஞ்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு. வெற்றி உங்களுக்கு கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். KPJ ரத்தினங்கள்.